சோத்பீஸ் ஜெனீவா ஏலத்தில் பத்து புள்ளி ஜீரோ எட்டு கேரட் இளஞ்சிவப்பு வைரம் இருபது மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு ஏலம் போகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வைரம் அரிய வகை குஷன் கட் வைரம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் அங்கோலாவில் வெட்டி எடுக்கப்பட்ட இருபத்தோரு காரட் கல்லிலிருந்து உருவாக்கப்பட்டது. நவம்பர் பனிரெண்டாம் தேதி நடைபெறும் ஏலத்தில் பிரிட்டிஷ் நீச்சல் வீராங்கனை மெர்சிடிஸ் கிளேட்ஸே அணிந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு ரோலெக்ஸ் தங்க கடிகாரம், நெப்போலியன் போன்பார்ட்டி அணிந்த வேல வைரத்தில் ஆன உடை ஊசி ஆகியவை இடம்பெற்றுள்ளன. வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஏலம் பழங்கால பொருட்கள் மற்றும் விலை மதிப்பற்ற நகை சேகரிப்பு ஆர்வலர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. பாரிஸின் பிரபலமான பிரெண்டம்ஸ் பல்பொருள் அங்காடியில் கிறிஸ்துமஸ் அலங்காரங்களை நடிகை டயான் குரூகர் திறந்து வைத்தார். நியூயார்க்கில் கிறிஸ்துமஸ் என்ற கருப்பொருளில் உருவாக்கப்பட்ட இந்த நிகழ்வில் சிறிய நாய் பொம்மைகள் நடனமாடும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. பாரிஸின் விடுமுறை காலத்தின் முக்கிய அம்சமாக விளங்கும் இந்த காட்சி ஜனவரி நான்காம் தேதி வரை பொதுமக்கள் பார்வைக்கு திறந்திருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற thanthitv YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.